maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மினிப்பேயில் மண் சரிவில் சிக்கிய இருபத்தி இரண்டு பேரின் சடலங்கள் மீட்பு. யாழில் பட்டப்பகலில் ஓடோட வெட்டி கொல்லப்பட்ட இளைஞன், வசமாக சிக்கிய இளைஞர்கள். கிராமம் ஒன்றில் நாற்பது பேரை பலியெடுத்த நிலச்சரிவு, இறுதிச் சடங்கு இல்லாமல் கடைசி பயணம். உடுதும்பர பகுதியில் இருந்து பதினைந்து சடலங்கள், தொடரும் அவலம். முன்னாள் எம்பி சிஐடியினரால் கைது, வெளியான தகவல். உயர்தர பரீட்சை குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கையில் ஏற்பட்ட பேரனர்த்தம், பதினைந்து லட்சம் கோழிகள் பலி. பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு காலாவதியான நிவாரணப் பொருட்கள், சமூக ஊடகங்களில் குற்றச்சாட்டு. விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் பெண்ணின் சடலம். மீண்டும் மழை, இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். மினிப்பே நெலுங்கம பகுதியில் மண் சரிவில் சிக்கிய இருபத்தி இரண்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கொண்டவர்களின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. மினிப்பே நெலுங்கம பகுதியில் மொத்தம் பதினாறு வீடுகள் காணப்பட்டுள்ள நிலையில் மொத்தம் பனிரெண்டு வீடுகள் மண் சரிவில் சிக்கொண்டுள்ளன. மண் சரிவுக்குள்ளான பதினாறு வீடுகளில் வசித்த முப்பது பேர்களில் இருபத்தி இரண்டு சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. கோப்பாய் போலீஸ் பிரிவில் கடந்த முப்பதாம் தேதி நபரொருவரை கத்தியால் வெட்டி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் நேற்றைய தினம் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் தெல்லிப்பளை பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த குற்றத்தை செய்த சந்தேக நபரும் அவருக்கு உதவிய ஐந்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்ட நிலையில் ஒரு வேன், ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் குற்றத்தை செய்ய பயன்படுத்தப்பட்ட மூன்று கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் இந்த சம்பவம் குறித்து கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டியோட பலத்த இகலகாமாவின் மாவத்துரா பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவால் கிராமத்திலிருந்து சுமார் நாற்பது பேர் உயிரிழந்திருக்கலாம் என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி காணாமல் போனவர்களில் பதினைந்து பேரின் உடல்கள் கிராம மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் இருபத்தைந்து பேரை இன்னும் காணவில்லை என்று கிராம மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். உறவினர்கள் துறவிகள் இல்லாமல் இறுதிச் சடங்குகளை நடாத்தியதாக கிராமவாசிகள் தெரிவித்துள்ளனர். மதச் சடங்குகளை செய்ய ஒரு துறவியை கண்டுபிடிப்பது கடினமாக இருப்பதாக அவர்கள் கூறியுள்ள விடயம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் காணாமல் போனவர்களை கிராம மக்கள் தற்போது தேடி வருவதாக ஜெயவர்தன என்ற பெண்மணி தெரிவித்துள்ளார். அந்த பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக சுமார் நாற்பது கிராம மக்கள் இறந்திருக்கலாம் அல்லது காணாமல் போயிருக்கலாம் என பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதே நேரத்தில் குறித்த பகுதியில் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். கிராமத்தில் தற்போது இடம்பெயர்ந்த மக்கள் எந்த தங்குமிடமும் இல்லாமல் அந்த பகுதியில் உள்ள ஒரு பாடசாலை மற்றும் மதஸ்தலத்துக்கு சொந்தமான இல்லங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். உடுதும்பர கங்கொட பகுதியில் இருந்து பதினைந்து சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கொண்டவர்களின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் குறித்த கிராமத்தில் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் சி பி ரத்நாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று பிற்பகல் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் அவர் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னிலையாக இருந்தார். இந்த நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக நடத்த முடியாத இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மீதமுள்ள காப்போது உயர்தர பரீட்சைகள் குறித்து கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அதன்படி குறித்த பரீட்சைகள் எதிர்வரும் ஜனவரி மாத தொடக்கத்தில் நடாத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். அத்துடன் மாகாண மற்றும் மாவட்ட மட்டங்களில் நிலைமையை பகுப்பாய்வு செய்த பின்னர் போக்குவரத்து தடைகள், தகவல் தொடர்பு சிக்கல்கள் மற்றும் மின்தடைகளால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய பாடசாலைகளை மீண்டும் திறப்பது குறித்து சம்பந்தப்பட்ட மாகாண மற்றும் மாவட்ட அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து விரைவில் முடிவுகள் எடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாதகமான வானிலையால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வியியல் கல்லூரிகள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்று நாளக கழுவ தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏதேனும் உயர்கல்வி நிறுவனம் நடைமுறை சிக்கல்களை எதிர்கொண்டால் அந்த நிறுவனங்களின் தலைவர்களுக்கு மீண்டும் திறக்கும் திகதி குறித்து முடிவு செய்யும் அதிகாரம் வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நிகழ்ந்த பேரனர்த்தம் காரணமாக வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி கோழி பண்ணைகளில் இருந்து சுமார் பதினைந்து லட்சம் கோழிகள் இறந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தெதுரோயாவின் கீழ்ப்பகுதியான கோபைகனி பிரதேசத்தில் உள்ள கோழி பண்ணைகளில் இருந்து பத்து லட்சம் கோழிகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கோழி பண்ணைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதத்தால் முட்டை உற்பத்தி சுமார் நாற்பது சதவீதம் குறைந்துள்ளதாகவும் இதன் விளைவாக எதிர்வரும் நாட்களில் முட்டை விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாகிஸ்தானிலிருந்து இலங்கைக்கு காலாவதியான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு பாகிஸ்தானிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட நிவாரணப் பொருட்கள் காலாவதியானவை என சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் புகைப்படங்களில் குறித்த பொருட்களில் காலாவதி திகதி என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அச்சிடப்பட்டுள்ளது. டித்வா புயலின் தாக்கத்தால் இலங்கை மோசமான ஒரு பேரழிவை சந்தித்துள்ள நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக சர்வதேச நாடுகளிலிருந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தேசிய அனர்த்த முகாமைத்துவ அதிகார சபை மற்றும் பாகிஸ்தான் விமானப்படையின் ஆதரவுடன் பாகிஸ்தான் ராணுவத்தின் நாற்பத்தைந்து பேர் கொண்ட மீட்புக் குழுவினர் சி நூற்றி முப்பது ரக விமானத்தில் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இந்த விடயம் சமூக ஊடகங்களில் பலவிதமாக விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்றது. இலங்கை மக்கள் பல வருடங்களாக இல்லாத அளவுக்கு மோசமான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் காலாவதியான நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் மிகவும் அவமரியாதைக்குரியது என பலரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். எவ்வாறாயினும் குறித்த புகைப்படங்களில் இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானி காரியாலயத்தில் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவு எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தலத்தோயா போலீஸ் பிரிவில் மயிலாப்பட்டிய பகுதியில் விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் அடையாளம் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமாத்தளன் கடற்கரையில் ஒரு சடலம் காணப்படுவதாக முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் கடந்த முப்பதாம் தேதி கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் கண்டறியப்படவில்லை. சடலம் மாஞ்சோலை வைத்தியசாலையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளதோடு முல்லைத்தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் நான்காம் தேதி முதல் நாட்டில் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும். இதன்படி எதிர்வரும் நான்காம் தேதி முதல் நாட்டில் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும். குறிப்பாக வடக்கு, வட மத்திய, கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும் நிலைமை அதிகரிக்கக்கூடும். எனவே வானிலை மாற்றம் தொடர்பான மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்கள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வலியுறுத்தப்படுகின்றனர். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.